திருச்சிற்றம்பலம். இன்று நமது தில்லை சிதம்பரம் அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் அன்னதானத்தில் ஜெர்மனியை சேர்ந்த உமாராணி அவர்களுடைய தகப்பனாரின் நினைவாக இங்கே பாயசம், மாலையில் மாம்பழம் வழங்கப்பட உள்ளது. அப்படி போயிட்டுருக்கு, அப்படியே இருக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில் உள்ளூர் வாசிகளுக்கும் வெளியூர் பக்தர்களுக்கும் சிறப்பானதொரு அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. இந்த அன்னதானத்தில் இன்று பாயசமும் மாலை மாம்பழமும் ஜெர்மனியை சேர்ந்த உமா மகேஸ்வரி அவருடைய வேண்டுகோளுக்கு வழங்கப்பட உள்ளது. என்றும் அவருடைய எண்ணங்கள், பிரார்த்தனைகள் எதிர்காலத்தில் எடுத்து செய்யக்கூடிய மாபெரும் ஆன்மீக சத்சங்க விஷயங்களும் திருக்கோவில் அமைக்கும் பணிகளும் சிறப்புடன் நடைபெற பிரார்த்தனை செய்து தற்போது தாங்களுக்கு நடைபெற்று வரும் ப்ராஜெக்ட் விஷயமாக எம்பெருமானை பிரார்த்தித்து இந்த அன்னதானத்தையும் பாயசம் வழங்கப்படுகிறது. Thank you. கரெக்டான டயத்துக்கு வந்தீங்களே.